வெள்ளிக்கிழமையன்று வலதுபுற மணிக்கட்டில் பல்லி விழுந்தால் என்ன பலன் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் நம்ம விரிவாக தெளிவாக பார்க்க போகிறோங்க. வணக்கம் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையில் சில விஷயங்கள் ஏதோ சின்னமாக தோன்றுதுங்க, பல நேரம் சந்தேகமும் வரும். அப்படி ஒரு விஷயம்தான் இந்த பல்லி விழும் நிகழ்வு. வெள்ளிக்கிழமை வலது கை மணிக்கட்டில் பல்லி விழுந்துச்சுன்னா என்ன? அது ஒரு சகஜமான விஷயமா இல்லைன்னா ஒரு ஆழமான சைகையா அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நம்ம இடையே ஆராய போகிறோங்க. வெள்ளிக்கிழமைக்கு என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவியோட நாளாக கருதப்படுது. பணம், சுபிஷம், நன்மை, வசதி போன்ற விஷயங்கள் இந்த நாளில் முக்கியமாக பார்க்கப்படுது. அப்படி இந்த நாளில் பல்லி விழுந்தது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சிலர் சொல்லுவாங்க பல்லி விழுவது ஒரு தவறான சகுனம் அப்படின்னும். ஆனால் அந்த இடம், நேரம், பக்கம் இவை எல்லாம் சேர்ந்து தான் அர்த்தம் உண்டாகுங்க. பல்லி வலது பக்கம் விழுந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? வலது பக்கம் அப்படிங்கிறது சக்தியின் பக்கம். ஆன்மீக ரீதியாகவும் சாஸ்திர ரீதியாகவும் இது நன்மையை குறிக்குங்க. வலது கை என்பது கர்மாவின் கை. அதனால் இது உங்கள் முயற்சிகளுக்கு கிடைக்கும் வெற்றியை குறிக்கக்கூடும். ஒருவேளை உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறாமலே போயிருக்கலாம். இப்போது அந்த முயற்சியை மீண்டும் பண்ணும்போது வரும் நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வெற்றி ஆரம்பமாகும். பல்லி விழுந்த இடம் மணிக்கட்டு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? மணிக்கட்டு அப்படிங்கிறது நம்மோட சக்தியின் இடம், நம்மை ஒரு விஷயத்துக்கு தயாராகும் இடம்னு சொல்லலாம். மணிக்கட்டில் விழுந்தால் அது விரைவில் நடக்க போகும் ஒரு சம்பவத்துக்கான சின்னமாக கருதப்படுகிறது. இந்த சம்பவத்தை ஆன்மீக ரீதியாக எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாலட்சுமி வழிபாடு நாளுங்க. அதில் பல்லி விழுவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா வலது பக்க மணிக்கட்டு அப்படின்னா அதுவே ஒரு சுப சகுனம் அப்படின்னு சிலர் நினைக்கிறோம். இது நம்ம மனதில் ஏற்படும் பயமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனித மனதில் சில நிகழ்வுகள் மூலமாக வலிமையான நம்பிக்கையாக மாறுது. அதனால தான் நம்மோட முன்னோர்கள் இது மாதிரி விஷயங்களை அறிகுறி மாதிரி பார்த்தாங்க.
ஒரு குட்டி கதை மூலமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெண்மணி தன்னோட வீட்டில் வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி வேலை பார்த்துட்டு இருந்தபோது வெள்ளிக்கிழமை காலை பல்லி அவளோட வலது மணிக்கட்டில் விழுந்துருச்சான். அவளுக்கு பயம், சந்தேகம். ஆனால் அந்த நாள் மாலையே ஒரு நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த நில பரம்பரை வழக்கு அவளுக்கே எதிர்பாராத விதமாக சாதகமாக முடிவடைஞ்சிருச்சான். அவள் சொன்னா, அது ஒரு சிம்பிளான விஷயம் மாதிரி தோன்றினாலும் அந்த பல்லி எனக்கு ஒரு நல்ல செய்தியை முன்னமே சொன்ன மாதிரி இருந்ததுன்னு. நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை சந்திச்சிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. எந்த நாள், எந்த இடத்துல பல்லி விழுந்தது, அதுக்கு பிறகு என்ன நடந்தது, உங்களுக்கு பல்லி விழுந்ததிலிருந்து ஒரு நம்பிக்கை உண்டா, ஆமாவா இல்லையா அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுறது மூலிமா இது மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்பிக்கை அப்படிங்கிறது ஒரு சக்தி. அது நம்ம பயமுறுத்த வேண்டியதே கிடையாது. ஆனால் நம்ம பாதுகாக்கும் வழிகாட்டியாக இருக்கலாங்க. பல்லி விழும் சகுனம் இது சிக்கலானது. ஆனால் நம்ம வாழ்க்கையில் இது ஒரு சின்ன சிக்கலாக இருக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.